பத்திரின்னு சொன்னதும் இத்தனை பேரு பேரு சொன்னீங்கல்ல யாராவது ஒருத்தராவது உங்க அம்மா பேரு பத்திரிதான் ஏன் உங்க அம்மா பத்தினி இல்லையா இல்ல உங்க சம்சாரம் பத்தினி இல்லையா என்னட்ட வந்து போய் உங்க அம்மா மேலயும் உங்க அந்த பொண்ணு சொல்ற எப்படி நம்ம போறீங்க நீ போமா நீச்சியம்மா

தந்தைய வணக்கம் உட்காருங்க இன்னும் நிறைய சார்ட் இருக்கு ஷார்ட் போட்டு முடிச்சீனா சவுரியமா இருக்கும் சீக்கிரம் பாபா குடிக்கிறதா கொண்டு விட சொல்லு யோ எவள முருக சார் அடுத்த ஷார்ட் குளோஸ்அப் லைட் பண்ணி சொல்லு யார் குளோஸ்அப் சார் பெரியமான வயசு சொல்ல போயாயோ அஷ்டின் நம்மளா மாதிரியே இருக்குங்க ஆஹ் சொல்லுங்க பண்ணி கிடைக்க பேக்கிட்ட கோர்ட்லயே கேஸ் போட்டுருக்கு அது ஊர் புறா பிரபலம் அடைஞ்சிருக்கு நீங்களும் அந்த பத்திரிகையில எல்லாம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா நம்ம நாட்டுல பொம்பளைகளுக்கு சோதனை வர்றது இன்னைக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது ராமாயணத்துல ராமரு சீதை மேல சந்தேகப்பட்டு நெருப்புல குதிக்க சொன்னாரு மகாபாரத்ல புருஷமார்களே பொண்டாடி அடமான வச்சு சீட்டாடி விட்டாங்க சீட்டாடி இல்ல சார் பகடை சரி எப்படி ஒரு அப்படி விட்டாங்க அந்த மாதிரி ராதா இன்னைக்கு ஒருத்தர் ஏமாத்துறது ஒரு சாதாரண விஷயம் தான் ஆனா அதுக்காக அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு போயிருக்கு பாருங்க உண்மையிலேயே அது பாராட்டப்பட வேண்டிய சமாச்சாரம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்க ராதா கோர்ட்டுக்கு போனது பாராட்டப்பட வேண்டிய அளவுக்கு அப்படி என்ன சார் பெரிய சமாச்சாரம் என்னமா அது நீ ஒரு கும்பலையா இருந்து இப்படி எல்லாம் கேக்குற ராதா நினைச்சிருந்தா தான் கர்ப்பமானதை மறைச்சிட்டு வேற யாரையா கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம் ஆனா தனக்கு நேர்ந்த அவமானமும் பாதிப்பு அடுத்த பொம்பளைகளுக்கு வரக்கூடாதுங்களுக்காகவும் அடுத்த ஆம்பளைகளுக்கெல்லாம் இது ஒரு பாடமா இருக்கட்டும் தான் கோர்ட்டுக்கு போயிருக்கா அப்ப அது பாராட்டப்பட வேண்டிய சமாச்சாரம் இல்லையா சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல ராதாவுக்கு தான் வெற்றி கிடைக்கணுங்கிறது உங்க அபிப்பிராயம் இல்லையா

கட்டி பிடிக்கும் போது ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா சேர்ந்து கட்டி பிடிக்கிறோம் ஆனா கற்புங்கிற கட்டுப்பாடு வரும்போது ஆம்பளை மட்டும் தனியா காணாம போயிடறான் என்னைக்கு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள ஆம்பளையும் வந்து சேரானோ அன்னைக்குதான் அந்த பிரச்சனை தீரும் என்ன சார் இது இவ்வளவு அழகான மேட்டர் இது போய் செக்ஸ் சொல்றீங்களே செக்ஸும் ஒரு அழகான மேட்டர் தாம்மா ஆனா அதை நம்ம இன்னும் சரியா புரிஞ்சுக்க நீதிமன்ற தேவைப்படுவது தகுந்த சாட்சியங்கள் ஆதாரங்கள் அன்றைக்கு கணம் கோட்டார் அவர்களின் கவனத்தை திசை திருப்பி தனக்கு கருணை கிடைப்பதற்காக வாதியின் வக்கீல் தன் வாழ்க்கை வரலாறு என்ற நாடகத்தை நடத்தி காட்டினார் அந்த கதைக்கு ஏதாவது ஆதாரம் உண்டா சாட்சிகள் உண்டா எதுவுமே கிடையாது இந்த வழக்குக்கு சிறிதும் சம்பந்தமில்லாத இல்லாத அதை பற்றி வாதம் செய்து கோட்டார் அவர்களின் நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை என் கட்சிக்கார குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க மிஸ் ராதா அவர்களை மீண்டும் விசாரிக்க அனுமதி கோருகிறேன் என்ன நடந்துச்சு ராஜா என்னோட உடல் உறவை ஏற்படுத்திக்கிட்டாரு கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட தவறு நடக்க அனுமதிக்க மாட்டேன்னு நீ மறுக்கிறிய சொல்லக்கூடிய நிலைமையில

எந்த விதமான உணர்ச்சி ஏற்பட்டு அந்த உணர்ச்சி உனக்கு வேணும் போல் இருந்ததா வேண்டா போல் இருந்ததா நடந்தபடி சொல்லணும் உண்மையை சொல்லணும்